அன்பின் உள்ளங்களை, இன்னைக்கு நாம படிச்ச மொத வாசகத்துல பவுல் அப்போஸ்தலன் சொல்றாரு எபேசியர்கிட்ட, நீங்க எல்லாம் கடந்த காலத்துல எத்தனையோ தப்புக்கள் பாவங்கள் பண்ணி இருக்கிறீங்க. ஆனா அவற்றை எல்லாம் முற்றும் முழுவதுமாக மன்னிக்கும் படிக்கு இயேசு கிறிஸ்து ஆண்டவர் தன்னுடைய இரத்தத்தை சிந்தி உங்களை சுத்தப்படுத்திட்டாரு. ஆகவே உங்க பாவங்களுக்கு உங்களது தப்புகளுக்கெல்லாம் இனிமேல் தண்டனை கிடைக்கவே போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்திற்குள்ள ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? அந்த இரத்தம் இந்த உலகத்துல சிந்தப்பட்ட வேளையில அந்த இரத்தத்தின் மூலமாக இயேசு கிறிஸ்து ஆண்டவர் இந்த உலகத்துல முக்காலத்திற்குமான பாவ காரியங்களுக்கு மன்னிப்பை கொடுத்துட்டாரு. புரியும்படியா சொல்றேன். இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க கடந்த காலத்துல பாவ காரியங்கள் பண்ணி இருப்பீங்க இல்லையா? அல்லது நிகழ்காலத்துல நீங்க பண்ணிக்கிட்டு இருப்பீங்க இல்லையா? எதிர்காலத்துல நீங்க பாவ காரியங்கள் பண்ண போறீங்க இல்லையா? உங்களுக்கே தெரியாது. ஆனா நிச்சயமாக ஏதோ ஒரு சூழ்நிலையில பாவ காரியங்கள் பண்ணுவீங்க இல்லையா? இந்த முக்காலத்துக்குமான பாவ காரியங்களையும் முன்கூட்டியே கழுவி விட்டதுதான் இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தின் ஸ்பெஷாலிட்டி ஆகும். அப்படின்னா உங்க உள்ளத்துல ஒரு கேள்வி எழுது, என்ன? நாங்க என்ன பாவ காரியங்கள் பண்ணாலும் அவற்றையெல்லாம் இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தம் முன்கூட்டியே கழுவி விட்டதே, அப்போ நாங்கள் பரிசுத்தவான்கள் தானே, நாங்க பரிசுத்தவான்கள் பரிசுத்தவாட்டிகள் தானே, அப்போ எங்களுக்கு இனிமேல் எந்த ஒரு தண்டனையும் கிடைக்க போவது இல்லை தானே. கரெக்ட். ஆனா மனதுல நீங்க பதிக்க வேண்டிய ஒரு காரியம் இருக்கு. இந்த உலகத்துல நீங்களும் நானும் பரிசுத்தவான்களாக பரிசுத்தவாட்டிகளாக மாறணும் என்பதற்காக இந்த உலகத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அப்பா தகப்பன் அனுப்பி வைத்த வேளையில் அவரு பரிசுத்தம் இல்லாதவராக இருக்கல, அவரு கரைபடியாத பரிசுத்தவானாகத்தான் இருந்தார். பரிசுத்தவானாகத்தான் தன்னுடைய இரத்தத்தை சிந்தினார். அவர் தன்னுடைய பரிசுத்தமுள்ள இரத்தத்தை சிந்தியபடியால் பாவிகளாகவும் குற்றவாளிகளாகவும் தப்புக்கள் பண்ணிக்கிட்டும் இருந்தவர்களாக இருக்கக்கூடிய நாங்கள் அத்தனை பேரும் கழுவப்பட்டு பரிசுத்த நிலைக்கு உயர்த்தப்பட்டோம். அப்படின்னா அவரை போன்ற நிலைக்கு நாம் உயர்த்தப்பட்டோம். இப்போ அவர் எப்படி இருக்கிறாரு? அவர் பரிசுத்த நிலையில இருக்கிறார். அவர் இருக்கிற அதே நிலையில நாமும் போய் சேரணும் அப்படின்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கையிலும் நாம பாவ காரியங்களை தொடர்ந்து செய்து கொள்ளாமல் இருக்கணும். அப்படி செய்வோமாக இருந்தால் நம்முடைய பரிசுத்தத்தையே நாம் களங்கப்படுத்துவது போன்றதாகும் இல்லையா? ஆகவே நாம பரிசுத்தத்தை இழக்காமல் இருப்போமாக இருந்தால் பரிசுத்தவானாகிய இயேசு கிறிஸ்துவை போல் இருப்போம். அப்படி இல்லையா, நம்முடைய பாவ வாழ்க்கை நம்மை கரைப்படுத்திக்கிட்டே இருக்கும். நாம செய்யக்கூடிய சின்ன சின்ன தப்புகளுக்கு கூட நம்முடைய வாழ்க்கையில நாம தண்டனையை பெற்றுக்கொள்வோம். எப்படின்னு பாருங்களேன். சரி, ஆபீஸுக்கு கிளம்புறீங்க. கிளம்புற வேளையில உங்க மனைவி வந்து ஏதோ ஒண்ணு கேட்குறாங்க. உங்களுக்கு உண்மையாக பதில் சொல்ல முடியாது, சொன்னா மாட்டிப்பீங்க. அப்போ நீங்க என்ன பதில் கொடுக்குறீங்க? பொய்யான ஒரு பதிலை கொடுக்குறீங்க. அந்த பதிலையும் உங்க மனைவி கேட்டு சரிங்க அப்படின்னு சொல்லி நம்பிட்டு போயிடுற அப்படின்னு வச்சுப்போமே. உங்க மனசுல திருப்தி. நீங்க மாட்டிக்கிட்டீங்களா? மாட்டிக்கல. ஆனா நீங்க பண்ணது அது தப்பு. அப்போ நீங்க பண்ண தப்புக்கு உங்களுக்கு தண்டனை கிடைக்கல, ஏன்னா நீங்க தான் மாட்டிக்கல அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா எப்படி மாற்றுறீங்க அப்படின்னு பாருங்க. நீங்க ஆபீஸுக்கு கிளம்பிட்டீங்க இல்லையா? இன்னும் கரெக்டா ஃபைவ் மினிட்ஸ்ல நீங்க ஆபீஸ்ல இருக்கணும். நீங்க உங்க வாகனத்தை எடுத்து புறப்பட்டீங்க, போய்கிட்டே இருக்கிறீங்க. அடுத்த அஞ்சாவது நிமிஷத்துல நீங்க ஆபீஸுக்கு போயிருவீங்க. ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து அது வரைக்கும் கிரீன் சிக்னலாக இருந்த அந்த சிக்னல் நீங்க போன அந்த தருணம் திடீர்னு ரெட் சிக்னலா மாறிடுச்சு. அடுத்த one minute one and half minute நீங்க அந்த இடத்துல நின்னாகத்தான் வேணும். உங்களால் ஆஃபீஸுக்கு கரெக்டான டைமுக்கு போக முடியுமா? முடியாது இல்லையா? ஸோ நீங்க சொன்ன பொய்க்கு அங்கேயே உங்களுக்கு தண்டனை கிடைச்சிருச்சு. பார்த்தீங்களா? வாழ்க்கை ஒரு வட்டங்க. நாம வாழ்க்கைக்கு எதை கொடுக்கிறோமோ அதைத்தான் நமக்கு திருப்பி கொடுக்கும். நாம உண்மையை கொடுத்தா அது உண்மையை நமக்கு திருப்பி கொடுக்கும். பொய்யை கொடுத்தா அது தண்டனையை திருப்பி கொடுக்கும். யாருடைய வாழ்க்கையும் தண்டிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி நாம் பிரியப்படலை. எல்லாருடைய வாழ்க்கையும் ஆசீர்பெறணும் அப்படின்னு சொல்லி நாம் பிரியப்படுறேன். நீங்க ஆசிரோடு வாழணும், உண்மை உள்ளவர்களாக வாழுங்கள். உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்களது குடும்பத்துக்கு மாத்திரமல்ல, உங்களை நேசிப்பவர்கள் அத்தனை பேருக்கு உண்மை உள்ளவர்களாக நீங்க வாழ்ந்து பாருங்க. நிச்சயமாக ஆண்டவரது ஆசிரும் துணையும் உங்க கூடவே இருக்கும். அப்பேற்பட்ட நிலையில் நீங்க எப்பொழுதும் மகிழ்வோடு வாழ்ந்து சிகரங்களை உயரங்களாக தொட்டுக் கொள்வீர்கள். ஆமென்.